நல்ல மணக்க மணக்க நல்ல ருசியான நல்ல டேஸ்டான சிக்கன் தாலிக்கறி குழம்பு ஒரு முறை இப்படி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை, நல்ல சூடான சோறுக்கெல்லாம் ஊற்றி சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கலாம். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம், ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தை எண்ணெய் சேர்க்காம ட்ரையாக வறுத்துக்கலாம். கருகு விட்டுறாமல் கொஞ்சம் கவனமாக நின்று வறுத்து எடுங்க. இந்த மாதிரி நல்லா வறுத்ததுக்கப்புறம் அதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இதில் பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். முக்கியமாக இதுக்கு சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். அப்போ தான் டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் நமக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து நல்லா பொன்னிறமாக வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தோடைய கலர் நல்லா மாறினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். மசாலாவுடைய பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயமும் மிளகாய்த்தூளும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக வதங்கணும். அப்போ தான் இந்த குழம்புக்கு வந்து நல்ல ருசி கொடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சிக்கனை வந்து கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா 3/4 கிலோ அளவுக்கு வந்து சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கன் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா எண்ணெயிலே வச்சு நல்லா வதக்கி விடுங்க. சிக்கனில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி விடும். எப்போ சிக்கன் தாலிக்கறி குழம்பு வச்சாலும் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா சிக்கனை வந்து நல்லா வதக்கணும். அதில் கொஞ்சம் கூட ஈரப்பதம் இருக்கக்கூடாது. எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்குமே நல்லா வதக்கி விடணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் ஃபஸ்ட்டே நம்ம வந்து சீரகத்தையும் வெந்தயத்தையும் கடாயில் ட்ரையாக வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. இந்த மாதிரி நல்லா கிண்டி கிண்டி விட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 3லேருந்து 4 டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தூள்லாம் இப்போ சேர்க்க வேண்டாம். நான் எப்போ சேர்க்கணுன்னு சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்கன் தாலிக்கறி குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு போடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. உருளைக்கிழங்குடைய தோலை வந்து நல்லா சீவி எடுத்துட்டு 1 2 கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு அப்படியே ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா சிக்கனும் நல்லா வெந்துடும், உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துடும். இது பார்த்திங்கன்னா வேகிற கேப்பில் இதுக்கு வந்து மசாலா வந்து ரெடி பண்ணணும். அடுப்பில் ஒரு ட்ரையான கடாயை எடுத்து வச்சுக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு சேர்த்துருக்கேன். கழுவிட்டு இந்த மாதிரி நல்லா கிண்ட கிண்ட ட்ரை ஆயிரும் அரிசி. இது கூட ஒரு டீஸ்பூன் சீரகமும் 3 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பொருள் எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே நல்லா வறுக்க வறுக்க நல்லா பொரி அரிசி பதத்துக்கு வந்துடும்.
இந்த மாதிரி நல்லா கிண்டி கிண்டி விட்டு பொரியரிசி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் மிக்சியில் வந்து சேர்த்துட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் வந்து சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு அரிசி கூடவே 10 மிளகையும் சேர்த்து வருங்க, மிளகுத்தூள் இல்லாதவங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடாயை மறுபடியும் சூடு பண்ணிவிட்டு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மல்லித்தூளில் எல்லா மசாலாவும் சேர்த்து அரைச்சி வச்ச மல்லித்தூள். மல்லித்தூளை வந்து நல்லா வறுத்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 10லேருந்து 12 பூண்டை வந்து நல்லா இடிச்சிட்டு தோல் உரிச்சிட்டு நல்லா இடிச்சிட்டு வச்சுருக்கேன். அதை இந்த மல்லித்தூள் கூட வந்து சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டு 2 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. அந்த மல்லித்தூளில் இந்த பூண்டோடைய ஸ்மெல் வந்து நல்லா முழுமையாக ஏறிடும். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நல்லா வெந்ததுக்கப்புறம் கடைசியாக தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டே அரைச்சோம் இல்லையா, அந்த அரிசி இந்த மசாலா இதை வந்து சேர்க்கணும். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கூட நீங்கள் வந்து கரைச்சிட்டு ஊற்றலாம். தண்ணி விடலைன்னா அப்படியே நீங்கள் வந்து பவுடராக கூட அப்படியே எடுத்து தூவி விட்டு கரண்டியில் வச்சு நல்லா கிண்டுனீங்கன்னா நல்லா கரைஞ்சிரும். அரிசி சேர்த்துருக்கிறதுனால டக்குன்னு கரைஞ்சிரும், கட்டியெல்லாம் படாது, பயப்பட தேவையில்லை. இது போல் நல்லா கிண்டி கிண்டி விடுங்க. கிண்டி விடும்போது குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா திக்காயிடும். அரிசி சேர்த்துருக்கிறதுனால. அரிசி மாவு கலந்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உடனே மல்லித்தூளை வந்து சேர்த்துக்கலாம். மல்லித்தூளும் பூண்டையும் நல்லா இடித்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துட்டு சேர்த்ததுமே டக்குன்னு வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அந்த பூண்டு வந்து வெந்துடக்கூடாது, அந்த சூட்டில் தான் வேகணும், கொதிக்கும் போது வேக விடக்கூடாது. டக்குன்னு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தடவை மட்டும் நல்லா கிண்டி விட்டுட்டு கச்சின்னு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு 10 நிமிஷம் கழித்து எடுத்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். அடடா, சிக்கன் தாலிக்கறி குழம்பு செம்ம சூப்பராக இருக்குங்க. நம்ம நார்மலாக செட்டிநாடு குழம்பு சாப்பிட்ருப்போம், தேங்காய் அரைச்சி ஊற்றி குருமா பக்குவத்துக்கு சாப்பிட்ருப்போம். இது என்னோடய ஸ்டைலில் சிக்கன் தாலிக்கறி குழம்பு. இதுக்கு தக்காளி பழம்லாம் தேவையில்லை, செம்ம சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நார்மலாக தேங்காய் அரைச்சி ஊற்றி சாப்பிட்றத விட இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்.